எதிர்காலத்தில் மனிதர்கள் திருட மாட்டாங்கன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். <clears throat> எதிர்காலத்தில் மனிதர்கள் குற்றம் செய்ய மாட்டார்கள்னு நான் உறுதியாக சொல்லுவேன். எதிர்காலத்தில் மனிதர்கள் அத்தனை பேரும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் தான் வாழ்வார்கள் என்று நான் உறுதியாக சொல்வேன். எதிர்காலத்தில் மனிதர்கள் ஆரோக்கியமாகத்தான் வாழ்வார்கள் என்று நான் மிக மிக உறுதியாக சொல்வேன். எப்படின்னா, எதிர்காலத்தில் எப்படி ஏன் மனிதர்கள் திருட மாட்டாங்க அப்படின்னா, திருடுறது ஒரு திருடராக வாழ்வது ரொம்ப கஷ்டம். நீ திருடலைன்னு வச்சுக்கோங்க, ஒழுக்கமாக வாழ்கிற, நேர்மையாக வாழ்கிற அப்படின்னா தான் சுதந்திரமாக வாழ முடியும். சர்வசாதாரணமாக உங்களை நீங்கள் வந்து ஒரு திருடராக வாழ்கிறீங்கன்னு வச்சுக்கிங்க, பயந்துக்கிட்டே வாழணும். எப்போ நம்மளை எவன் மாட்டுவான், எப்போ பிடிப்பான், எப்போ எவன் நம்மளை அடிப்பான், எவனும் நம்ம மதிக்கவே மாட்டான். ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்தால் எவனும் நம்ம மதிக்கவே மாட்டான். இந்த எதிர்காலத்தில் ஏன் மனிதர்கள் திருட மாட்டாங்க அப்படின்னா, திருடராக வாழ்வது ரொம்ப கஷ்டம். உங்களால் வாழவே முடியாது. பயந்துக்கிட்டே வாழணும். எப்போ யாரும் மதிக்கவும் மாட்டாங்க. நம்ம பிடிச்சி அடிக்க மாட்டினா வந்து நம்மளை பிடிச்சி அடிப்பாங்க. ஆனால் நீ நேர்மையாக வாழ்ந்தால் தைரியமாக வாழலாம். உன்னை எல்லோரும் நம்புவாங்க. ஆனால் திருடர்களை யாரும் நம்ப மாட்டாங்க. அது மாதிரி ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்தால் யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்க. கஷ்டமாக இருக்கும், வாழ்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஒரு தினசரி வாழ்க்கை உழைக்கிறது, ஒரு வாழ்க்கையில் போராடுறது, முன்னேற ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு ஒழுக்கமாக வாழ்கிறது தான் ரொம்ப ஈஸி. நேர்மையாக வாழ்கிறது தான் ரொம்ப ஈஸி. அதுபோல் வந்து எதிர்காலத்தில் நோயே இருக்காது மனிதர்களிடம். ஏன்னா நோயாளியாக வாழ்வது ரொம்ப கஷ்டம். ஒரு நோய் வந்துருச்சுன்னா அதை நினச்சி ஒரு தலைவலி வந்தாலே மனிதர்களால் தாங்க முடியாது. ஒரு நோயாளிகளாக வாழ்வது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆரோக்கியமாக வாழ்கிறது ரொம்ப ஈஸி. அதனால தான் சொல்கிறேன், எதிர்காலத்தில் மனிதர்கள் வந்து நோயாளியாக வாழ மாட்டாங்க, ஆரோக்கியமாக வாழ்வாங்கன்னு சொல்கிறேன். அந்த இதான். ஏன்னா அது நோயாளியாக வாழ்கிறது கஷ்டம். அதுபோல் திருட மாட்டாங்க, கொலை பண்ண மாட்டாங்க, குற்றங்கள் செய்ய மாட்டாங்க, இந்த பாலியல் வன்முறைகளில் ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா ஒரு பாலியல் வன்முறையில் ஈடுபடுற ஒருத்தர் வந்து அவங்க இந்த பூமியில் நடமாடுறது, மனித வாழ்க்கை மனிதர்களுக்கு மத்தியில் நடமாடுறதே ரொம்ப கஷ்டம். என்றைக்கு மாட்டுறாங்களோ அன்றைக்கி அவங்களுக்கு சங்கு தான். இப்போ ஒருத்தன் வந்து சூலூர்பேட்டையில் ஒருத்தன் வந்து ஒரு சின்ன பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் தப்பிச்சு போய் பிடிச்சி அவன் இன்றைக்கி என்ன பாடுபடுவான்? அவன் வாழ்க்கையை இனிமேல் நரகம்தான். காரணம், அவன் ஒரு பாலியல் பலாத்காரம் செய்கிற ஒரு குற்றவாளியாக இருந்தான். அதனால அவனுக்கு கிடைச்ச தண்டனை. ஆனால் அதே நேர்மையாக இருந்தான்னா பெண்களுக்கு அவனால் எந்தவித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை அப்படிங்கும்போது அப்படி இருக்கணும். அப்போ அவன் சுதந்திரமாக வாழ்வான், சந்தோஷமாக வாழ்வான். வாழ்நாள் முழுதும் வாழ்வதற்காக இங்கே அனுமதி கிடைக்கும். ஆனால் திருடர்களுக்கோ நேர்மையற்றவர்களுக்கோ ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கோ வாழ்வதற்கு அனுமதி கிடையாது. நோயாளிகளுக்கு வாழ்வதற்கு அனுமதி கிடையாது. அல்பாயுசில் போய் சேர்ந்துருவாங்க. அப்போ நீ வந்து வாழ்நாள் முழுதும் வாழணும் அப்படின்னா, ஈஸியாக வாழணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உனக்கு அனுமதி, வாழ்வதற்கு அனுமதி. ஒழுக்கமானவர்கள் தான் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். உணவில் ஒழுக்கம் இருக்கணும். மற்ற எந்த வகையில் உனக்கு ஒழுக்கம் குறைஞ்சாலும் உனக்கு நோய் வந்துடும். அதுபோல் திருடர்களுக்கும் நோய் வந்துடும். எப்போ பார்த்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பகலில் தூங்குவாங்க. இருட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இருட்டில் முழிச்சிருப்பாங்க. எங்கே போய் திருடலான்னு பார்ப்பான். பிடிச்சா அடித்தா கொன்னே போடுவாங்க. சில இடத்துல சமயத்தில் வந்து திருடர்கள் மாட்டிக்கொண்டால் மக்கள் வந்து அவங்கள அடித்தே கொன்னு போடுவாங்க. அவ்வளோ ஆபத்து இருக்குது, வாழவே முடியாது திருடர்களால். அப்போது திருடாமல் இருந்தால் தான் உனக்கு வாழ்வதற்கே இங்கே அனுமதி கிடைக்கும்.
அதனால தான் சொல்கிறேன், திருடராக வாழ்வது கஷ்டம். நீ நேர்மையாக வாழ்கிறது ஈஸி. ஈஸியாக அதை வாழணுன்னு தான் மக்கள் ஆசைப்படுவாங்க. நோய் இல்லாமல் வாழணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. குற்றம் இல்லாமல் அப்போ குற்றவாளிகளாக வாழ்ந்தால் அவனால் வாழவே முடியாது. அப்போ அதனால தான் சொன்னேன், எதிர்காலத்தில் மனிதர்கள் திருடவே மாட்டாங்க, கொலையே செய்ய மாட்டாங்க. மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ்வாங்க. நோயாளிகளே மனிதர்கள் இருக்க மாட்டாங்க எதிர்காலத்தில். நோய்கள் வருவதற்கு முன்பே நோயை தடுக்கிற எல்லா ஏற்பாடுகளையும் முன்னேற்பாடுகளை செய்வார்கள். ஒரு புயல் வருதுன்னா என்னெல்லாம் பண்ணுறாங்க? வண்டியை கொண்டு காரை கொண்டு போய் மேம்பாலத்தில் நிறுத்துகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கல்ல. வருதுன்னு தெரியணும், பின்னாடி வருதுன்னு தெரிஞ்சதுன்னா முன்னாடியே எல்லாத்தையும். அதுபோல் இனிமேல் வந்து மனிதர்கள் பிற்காலத்தில் நோய் வந்து விடக்கூடாது என்பதற்காக உணவு கட்டுப்பாடை இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் கடைபிடிப்பார்கள். இனிமே வருகிற தலைமுறை, இப்போ இருக்கிறவங்க சொல்ல முடியாது. இப்போ இருக்கிறவங்க திருந்துறது ரொம்ப கஷ்டம். இனிமே பிறக்கிற பசங்க முன்கூட்டியே திருந்தியவர்களாகவே வாழ்வார்கள். எப்படின்னா, நம்ம முன்னோர்கள்லாம் போரிட்டார்கள். நாம் என்ன போரிடவா செய்கிறோம்? ஏன்னா போரிடுறது அவ்வளோ கஷ்டம். எதிர்காலத்தில் போரே நடக்காது. ஏன்னா போரிடுறது அவ்வளோ கஷ்டம். கையை வெட்டி போடுவாங்க, கையில் குண்டு தொலைஞ்சிரும், கண்ணு போயிடும், வயிற்றுல குண்டு தொலைஞ்சிரும், ஊனமுற்றுறா, கால் கண்ணி வெடியில் சிக்கி காலெல்லாம் போயிடும். அப்போ அந்த மாதிரி ஊனமுற்ற அப்புறம் வந்து அந்த காரணம் என்னது? போர் தான் காரணம். போரிட்டால் மனிதர்கள் வாழவே முடியாது, ரொம்ப கஷ்டம். போரிடாமல் வாழ்வது தான் சந்தோஷம். அன்பு செலுத்தி வாழ்வது. இப்போ இனிமேல் எதிர்காலத்தில் மனிதர்கள் அன்பு செலுத்துவார்கள், பாசம் காட்டுவார்கள். அப்போது சுதந்திரமாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். நீ போரிட்டால் கண்டிப்பாக உன்னால் சந்தோஷமாக வாழவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன், எதிர்காலத்தில் போரிட மாட்டார்கள். மக்களுக்கு எல்லாத்துக்கும் எளிமையாக, பாதுகாப்பாக, வாழ்நாள் முழுதும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு தான் ஆசை. அந்த மாதிரி அப்போ எதிர்காலத்தை வந்து துல்லியமாக கணிச்சு நான் இனிமேல் பிறக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் போரிட்டாங்க, நம்ம போரிடல பாருங்கள். யாராவது சொன்னாங்களா யாருக்காவது? அப்போ என்னென்னா, நம்ம முன்னோர்கள்ட்ட வந்து நம்ம பாடம் கற்றுக்கிட்டோம், அவங்களே பாடம் கற்றுக்கிட்டாங்க. ஆனாலும் போரிட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னடா இது வாழ்க்கை, போரிடாமல் அமைதியாக வாழலாம்னு அவங்க யோசித்தாங்க. அந்த கனவு நம்மிடத்தில் நனவாகிறது, நிஜமாகிறது. அதுபோல் நாம் நோயில் அவஸ்தைப்படுறோம், குற்றங்களால் அவஸ்தைப்படுறோம், அப்புறம் நேர்மையற்றவர்களால், ஒழுக்கமில்லாதவர்களால் அவஸ்தைப்படுறோம். நமக்கே கூட ஒழுக்கமில்லாத நேர்மையற்ற பண்புகள் நம்மிடமே இருக்கலாம். நாமளே குற்றம் செய்கிறவராக இருக்கலாம். என்னடா இது, இந்த மாதிரி குற்றம் செஞ்சால் நீங்கள் ஊழல் பண்ணீங்க, லஞ்சம் பண்ணீங்கன்னா பயந்து பயந்து சாவீங்க, நிம்மதியாக தூங்கவே முடியாது, எவன் மாட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நேர்மையாக இருக்கிறவங்க தைரியமாக இருப்பாங்க. அப்போது நாம் நேர்மையாக இருந்திருக்கலாமே, இருக்கலாமே, ஆனால் இருக்க முடியலையே, அதுக்கு வழி என்ன தெரியாமல் இருக்கலாம். அப்போ இந்த ஆசைகள் தான் இனிமே பிறக்கிற பசங்க இருக்காங்கல்ல இந்த உலகத்தில், தலைமுறை உலகத்தில் இனிமே பிறக்கக்கூடிய மனிதர்கள் நேர்மையாக இருப்பாங்க. ஏன்னா நாம் நேர்மையற்ற வாழ்க்கையால் நம்ம கஷ்டப்பட்டோம், குற்றங்களால் கஷ்டப்பட்டோம், நோயால் கஷ்டப்பட்டோம். இனிமே பிறக்கிற பசங்க நாம் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்படுறோமோ அப்படியெல்லாம் அவங்க வாழ்வாங்க. எப்படி கடந்த காலத்தில் போரிட்டுக்கிட்டு இருந்தாங்க, போரிடுவதன் மூலம் கஷ்டப்பட்டாங்க, போர் இல்லாமல் வாழ வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசை தான் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல் நாம் இன்றைக்கி நோயாலையும் குற்றங்களாலையும் நேர்மையற்ற வாழ்க்கையாலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையை எதிர்காலத்தில் உள்ளவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நாம் நினைக்கிறோம். அதுபோல் இனிமேல் வரக்கூடிய பிள்ளைகள் வந்து எதிர்காலத்தில் நிம்மதியாக, ஆரோக்கியமாக, குற்றங்கள் இல்லாமல் நேர்மையாக, ஒழுக்கமாக, கட்டுப்பாடாக வாழ்வார்கள். ஆனால் சுதந்திரமாக வாழ்வார்கள்.
சுதந்திரமாக வாழ்கிறது. அப்போ சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு உனக்கு எப்போ அனுமதி கிடைக்கும்? நீ ஆரோக்கியமாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும், ஒழுக்கமாக வாழ்வதற்கு மட்டுமே சுதந்திரமாக வாழ்வதற்கான அனுமதி. இன்றைக்கி ஏன் சுதந்திரமாக வாழ விட மாட்டேன்றாங்க? ஒழுக்கம் இல்லை, உங்ககிட்ட ஒழுக்கம் இல்லை, உங்ககிட்ட கட்டுப்பாடு இல்லை, உன்னை நம்பி எப்படி சுதந்திரத்தை கொடுக்கறது? அதனால தான் சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு மக்களை அனுமதிக்க மாட்டேன் என்கிறார்கள். சுதந்திரமாக வாழ வேண்டுமென்றால் ஒழுக்கம் இருந்துவிட்டால் போதும், சுதந்திரத்தை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவார்கள். என் பிள்ளை ஒழுக்கமானவன், நீ சுதந்திரமாக வாழுப்பா, என் பிள்ளை கட்டுப்பாடான, என் பிள்ளை நேர்மையானவன், என் பிள்ளை குற்றம் செய்ய மாட்டான், ஆனால் நீ சுதந்திரமாக வாழு, ஒரு நம்பிக்கை. ஆனால் இப்போ கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒழுக்கம் இல்லை, நேர்மை இல்லை, கட்டுப்பாடு இல்லை. அதனால் யாரும் சுதந்திரமாக வாழக்கூடாது, உன் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் சுதந்திரத்தை கொடுக்க மறுத்தார்கள். இனிமே பிறக்கிற பசங்க ஒழுக்கமாக இருப்பாங்க, கட்டுப்பாடாக இருப்பாங்க, குற்றங்கள் செய்ய மாட்டாங்க, நல்லா பயப்படுவாங்க, பெரியவங்களுக்கு பயப்படுவாங்க. அதனாலே அவர்களுக்கு பெரியவர்கள் சுதந்திரத்தை கொடுத்து விடுவார்கள் நம்பிக்கை அடிப்படையில். இப்படிப்பட்ட மாற்றம் எதிர்காலத்தில் நடக்கப் போகிறது. இனிமே பிறக்கிற தலைமுறையினர் அப்படிப்பட்டவர்களாக தான் இருப்போம். உலகமே மாறப்போகுது. எதிர்காலத்தை பற்றி பயப்படாதீங்க. இப்போ இருக்கிறவங்கள பற்றி தான் நமக்கு கொஞ்சம் பயம். இப்போ இருக்கிறவங்கள கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கணும். நிறைய அணு உலைகள், அணு உருண்டெல்லாம் வச்சுருக்காங்க. கையை காலை வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இருக்கிற வரைக்கும் இவனை கொஞ்சம் பாதுகாத்து வச்சுக்கணும். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ இருக்கிறவங்கள பற்றி தான் நமக்கு கவலை.